கிளம்பிட்டியா? போமா.
ஏம்மா நான்லாம் வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா.
பாரு, உங்க அப்பாவும் வேலைக்கு அங்க இங்கேன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவனும் வீட்டுல இல்ல. உன்னையெல்லாம் தனியா விட்டுட்டு போக முடியுமா? வீட்டுக்கு ஒருத்தர் அங்க போய் நிக்கணும். வா கிளம்பி, தனியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது.
ஏ வாடி, இது என்ன தினந்தோறுமா வருது? திருவிழாலாம் வருஷத்துக்கு ஒருக்க தாண்டி வருது. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வீட்டுல இருக்க கூடாதுடி, கோயில்ல போய் இருக்கணும்.
ஐயோ நீ வேறடி, நான் வரலன்னா விடுமா.
இங்க பாரு, கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க அடிச்சு போடுவேன். நல்ல நாள் பெரிய நாளும் கத்திக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன்.
என்னக்கா இங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்க? கரகம் பழிக்க வரலையா?
ஆ இந்தா கிளம்பியாச்சு, வர்றதுதான்.
வாங்க வாங்க, முதல்லயே மைக்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கிளம்பி வாங்க.
ஆ ஆ போமா போமா வாரேன். இங்க பாரு, எல்லாம் போறதும் வரதுமா இருக்காங்க. ஒழுங்கா வந்துரு சொல்லிவிட்டேன், மூச்சு விடாம.
ஏம்மா நான் வரலன்னா விடுமா.
இங்க பாரு, நீ வருவன்னு சொல்லி தானே அந்த புள்ள அவங்க வீட்டுல இருந்து வந்திருக்குது. இப்ப அந்த பிள்ளைய வீட்டுக்கு அனுப்ப முடியுமா? வா.
ஏ வாடி.
ஷோ பாடா படுத்துவ. சரி போவோம்.
திருவிழாவுக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
எமாடி நில்லு,
என்னங்க?
நாளைக்கு அன்னதானத்துக்கு ஜாமான் வாங்கி கொடுக்க சொல்றாங்க. நம்ம ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல, அதான் என்ன வாங்கி கொடுக்கறது?
ஏங்க அதான் வீட்டு வரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு சும்மா அதை இதுன்னு இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
சாமிக்கு செய்யறதுல நம்ம என்ன குறைஞ்சா போயிட போறோம்? அதுவும் இல்லாம நம்ம எல்லாம் பெரிய தலைக்கட்டு, ஏதாவது வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு அந்த ஊர் பக்க தலைவர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானும் வேற ஒரு சிப்பா அரிசி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். வந்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏங்க நாளைக்கு செய்யறதுக்கு இப்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இந்நேரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. நான் அப்ப கோயிலுக்கு கிளம்பிட்டேன்.
சரி சரி வா வா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் அந்த அரிசியை மட்டும் வாங்கி பின்னாடி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போயிட்டு வந்துடலாம்.
ஷோ சாமி, இப்பதான் ஓரி அடி ஓரி அடி கிளம்புனேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. சரி சாமிக்குன்னு சொல்றீங்க, தடப்படாம போய் வாங்கி கொடுத்துருவோம். சீதா, ஆ காவியா, ரெண்டு பேரும் போங்கம்மா கரகம் பழிக்கிற இடத்துக்கு. நான் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். அண்ணன் அங்க இருப்பான், அவன் கூடயே இருக்கணும், எங்கிட்டு போயிடக்கூடாது.
ம் சரிம்மா.
எமாடி காவியா, சீதாவை புடிச்சுக்கம்மா, எங்கிட்டும் விட்டுறாத.
ம் சரிங்கண்ணா.
பார்த்து போங்க, நான் வந்துடுறேன் முடிச்சிட்டு.
ஏன் சீதா முகம் வாட்டமாவே இருக்கு?
உங்க புள்ள ஒரு நேரம் நல்லா இருப்பா, ஒரு நேரம் ஏதாவது ஆயிடும். அவளை பத்தி பேசினா எனக்கு தலைவலியே வந்துரும். வாங்க வண்டி எடுங்க போவோம்.
மாமதுரை அண்ணன் கொடி வாமதினி அண்ணன் ரெடி மருதம் வெச்சோ அண்ணன் கொடி வாமதினி நல்லா கொட்டு அடி டே பட்டாசு வாரசு வெல்லாசு பா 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 பா. வண்டி போட்டுக்கிச்சே.
யோ, காசு எடுத்துக்கிட்டியா காணிக்க போடுறதுக்கு?
என்கிட்ட எங்க காசா கொடுத்து வச்சிருக்க, நான் எங்கிட்டு போவேன்?
யோ, காலையில தானே உன் கையில நூறு ரூபா கொடுத்தேன், பத்திரமா வச்சிரு, செலவு பண்ணிடாதேன்னு. என்ன பண்ணுன அந்த காசை? வண்டி புட்டுக்குச்சுப்பா.
சாயந்தரம் பொட்டுக்கல்ல வாங்கணும், தேங்காய் வாங்கணும்னு சொன்னியே, அதெல்லாம் போய் வாங்கிட்டு வரது எந்த காசுங்க? அந்த காசு தான்.
ஐயோ, இதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்களே, வண்டி புட்டுக்குச்சு. யோ, தேங்காவுக்கும் பொட்டுக்கல்லைக்கு நூறு ரூபா ஆகுதா? ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய் முடிஞ்சு இன்னும் எழுபது ரூபா கையில இருக்கும். என்னதான் பண்றேன்னு தெரியல. காசு கொடுத்தா கையில வச்சுக்கணும்ன்ற எண்ணமே இல்லைல்ல, மொத்தத்தையும் அழிச்சிரு. நாலு பேர் பார்க்கும்போது பாக்கெட்ல பத்து காசாவது இருக்கணும்னு சொல்லி கொடுத்தா இப்படியே அழிச்சிரு. என்ன யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களே, என் வண்டி புட்டுக்குச்சுன்னு யாரும் கவனிக்க கூட மாட்டேங்கிறாங்களே.
ஆமா, வெளியே போனா நாலு பேரு வா அறுமுகம் வா அறுமுகம்னு சொல்லிட்டு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு கேக்குறாங்க. அதனால நான் என்ன பண்ண முடியும்?
இல்லன்னு தான் சொல்லணும். நீ என்ன வேலை வெட்டிக்க போற? பொண்டாட்டி கொடுக்குற காசையும் அதான் நானே வாழ்றேன்னு சொல்ல வேண்டியதானே? ஐயோ, என்ன யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களே. ஏய், நீ எதுக்கு இப்ப ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? ஏம்மா, என் வண்டி புட்டுக்குச்சும்மா, ஓட்டி தரேன்னு சொன்னியேம்மா, இத வரைக்கும் ஓட்டி கொடுக்கலையேம்மா. ஏய் எருமை மாடு, இப்பதானே கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம், போனோடனே தானே வாங்கி கொடுக்க முடியும். இங்க என்ன கையில இருக்குது? ஓட்டி கொடுமா, புட்டுக்குச்சேம்மா. எந்திரிச்சு தொலை, அதை வச்சுட்டு வா, வரும்போது வாங்கிட்டு வருவோம். கிளம்பு. தங்க குட்டி, நான் போயிட்டு உனக்கு கம்ம வாங்கிட்டு வந்து ஓட்டி போடுறேன், பத்திரமா இரு. உனக்கு வச்சுட்டு தலைவடி எடுத்து வைக்கிறேன், கீழே விழுந்துடாத, தூங்கு. ஐயோ அம்மா, தலையே வெடிச்சிரும் போல இருக்குதுங்க ரெண்டு கிட்டையும். சுட்டவடா போச்சுடா,
வட்டக்கருவாடு
என் பட்டம் இழிஞ்சு போச்சுடா,
வட்டக்கருவாடு
என் கட்டம் அழிஞ்சு போச்சுடா,
வட்டக்கருவாடு
ரொம்ப மட்டம் தட்டியாச்சுடா,
வட்டக்கருவாடு
நான் கருத்து சொல்ல போறேன்டா, வட்டக்கருவா
வட்டக்கருவாடு வட்டக்கருவாடு
வட்டக்கருவாடே வட்டக்கருவாடே.
அட அட செம்ம டான்ஸ். நானும் போய் ஒரு குத்து குத்திட்டு வரவா? ஏ வட்ட கருவாட.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ சீதா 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 ஒரு நிமிஷம். சீதா சீதா சாரி சீதா சாரி சீதா சீதா நில்ல சீதா.
என்ன
ஏய் சாரி சீதா, ஏன் சீதா இப்படி கோவப்படுற?
நான் கோவப்படுறேனா? நான் கோவப்படுறேனா? சொல்லுங்க. நீங்க வேணும்னு தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏ சத்தியமா இல்ல சீதா.
நான் தான் முதல்ல கோவமா பேசிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட வந்து என்கிட்ட பேசணும்னு தோணல உங்களுக்கு?
ஏய் பொங்கல் போடும்போது உங்ககிட்ட நான் சாரி கேட்க தானே செஞ்சேன்.
ஓ, அதுக்கப்புறம் எத்தனை தடவை நான் ஃபோன் பண்ணேன்? ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணணும்னு கூட வந்து தோணல.
சீதா சத்தியமா போன் என்கிட்ட இல்ல, வாசம் வச்சிருக்கான்.
ஆமா, ஆனா உன்ன இதை சொல்லிருங்க. ஏன் வீடு எங்க வீடு பக்கத்துல தானே இருக்கு, ஒரு எட்டு வந்துட்டு போறதுக்கு என்ன?
ஐயோ ராசா உங்க வீட்டுல இருந்தா கூட நான் வந்து ராசாவை பாக்குற சாக்குல பாக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நான் வந்து எப்படி பார்க்க முடியும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாரு.
போதும், எல்லாம் போதும், இதோட நிறுத்திக்கலாம். உங்களுக்கு என்னோட முக்கியம் தான் எல்லாருமே, நான் அதுக்கப்புறம் தான்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல சீதா.
ரொம்ப நடிக்காதீங்க. இங்க ஆடுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு, மைக்ல அனௌன்ஸ் பண்றதுக்கு நேரம் இருக்கு, ஆனா என்கிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்ல.
இங்க பாரு சீதா, கோவப்படுறது உனக்கு மட்டும் இல்ல எனக்கும் வரும்.
ஏன் கோவப்படுங்களே, கோவப்படுங்களே பாப்போம். இதுவே மகாவா இருந்தா நீங்க ஓடி ஓடி போய் பாப்பீங்க, அவளுக்காக எங்க வேணாலும் போய் நிப்பீங்க. ஆனா நான் உங்களுக்கு ரெண்டாவது பட்சம் தானே.
சீதா நான் மறுபடியும் சொல்லிட்டேன், மகாவை இதுல இழுக்காத, மகாவை இழுக்காதன்னு. சும்மா சும்மா நீ எதுக்கு மகாவை இழுத்துட்டு இருக்க?
ஆமா, மகாவை சொன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் வந்துரும்.
இங்க பாரு, என்னோட பழசெல்லாம் நீ தெரிஞ்சுதானே என்ன விரும்பின. அப்படி இருக்கும்போது சும்மா சும்மா மகாவை இழுத்துட்டு இருக்கிற. அவளுக்கு இப்போ ஒரு வாழ்க்கை அமைஞ்சு போச்சு, அவளுக்குன்னு அவ அதுல மாறிட்டா, நானும் மாறி நீ தான் முக்கியம்னு இருக்கேன். அப்படி இருக்கும்போது சும்மா சும்மா மகா மகா மகான்ட்டே இருக்கிற. எப்ப பார்த்தாலும் இந்த மகா மகா மகான்றதே சொல்றது நிறுத்து. இப்ப இது பிரச்சனை இல்ல, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நீ இதே மாதிரி சொன்னு வச்சுக்கவே வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. ராணுவத்துல இருக்கவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறியா? குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு குடும்பத்தோட இருந்த அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை மட்டும் மனசுல சுமந்துக்கிட்டு இந்த நாட்டுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படியேப்பட்ட எனக்கு லீவ்ல வந்து இந்த திருவிழாவில இருக்கிற இந்த சந்தோஷத்தை கூட நான் அனுபவிக்க கூடாதா சொல்லு? அங்க இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் இந்த சந்தோஷத்துல மிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு இதெல்லாம் கண்ணுல பார்க்கும்போது இதெல்லாம் அனுபவிக்காம இருக்க முடியுமா? அங்க இருக்கும்போது உங்ககிட்ட மட்டும் தானே பேசினேன், எங்க அம்மா கிட்ட கூட நான் பேசல, எங்க பசங்க கிட்ட கூட பேசல. அதையெல்லாம் ஏன் மறந்துட்டு இப்படி எப்படி காட்டுத்தனமா பண்ற?
ஆமா, என்னையவே குறை சொல்லுங்க.
தப்பு நானும் பண்ணுனேன், வந்தோடனே உன்கிட்ட பேசிருக்கணும் வைக்கணும், மறந்துட்டேன். இந்த சந்தோஷத்துல இருந்து நான் மறந்துட்டேன். ஏன்னா அங்க இருக்கும் போதுல உன்கிட்ட மட்டும் தானே பேசினேன், இங்க உள்ளவங்க யார்கிட்டயுமே பேசல. நீ என்னை புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன். என்னோட பாஸ்ட் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ எவ்வளவு இவ்வளவு அன்பா இருக்கிறத பார்த்தோன்னே நான் என்ன பண்ணாலும் நீ புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ புரிஞ்சுக்காம இருப்பேன்னு நான் சத்தியமா கூட நினைச்சு பார்க்கல. இதுக்கப்புறம் ஒழுங்கா இருக்கேன், புரியுதா? அப்படி எதுவும் நான் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு. நான் டிஸ்டர்ப் பண்ணல. வாசு ஒரு நிமிஷம். என்ன மச்சி? ஏய் எனக்கு எதுவும் போன் வந்துச்சாடா? ஆமாடா, ஏதோ மூணு டாட் வச்சு சும்மா போன் வந்துட்டே இருந்துச்சு. நான் தான் கட் பண்ணி விட்டேன் வீடியோ எடுக்கணும்னு. டேய் போன் வந்திருந்தா கொடுத்துருக்கலாம்ல, ஏன்டா அப்படி பண்றீங்க? என்ன மச்சி என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்ல பாரு. டேய் சாரி மச்சி, முக்கியமான போனா? ஒண்ணும் இல்லடா, எல்லாம் நேரத்துக்கு தகுந்தாப்புல நடக்குது. திருவிழால வந்தாவது சந்தோஷமா இருக்கலான்னு வந்தா இப்பதான் தலைவலியே ஆரம்பிக்குது. சீ. ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே.
ஆதிபராசக்தியே ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தி பராசக்தி
கரகம் பலிக்கும் போது அந்த கரகத்துக்குள்ள தெரியாம ஒரு பொருளை வச்சிருப்பாங்க. அது ஐயருக்கு இல்ல தலைவருக்கு மட்டும் தெரியும். அதை சாமியாடி எடுப்பாங்க. நல்ல விசேஷமா இருக்கும். ஓ அப்படியா? இதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல. ஆமாமா, அதுல என்ன இருக்குன்னு சரியா கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க.
போன வருஷம் நம்ம சின்ன பொண்ணுதான் சம்மந்தி சாமி ஆடி அதுக்குள்ள மோதிரம் வச்சிருந்தாங்க, எடுத்தா.
ஓ அப்படியா சம்மந்தி, சின்ன பொண்ணுக்கு சாமியெல்லாம் வருமா?
ஆ ஆமாங்க சம்மந்தி, சாமியெல்லாம் வரும்.
ஓ அப்படியா, சரி சரி. எம்மாடி இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க, போக போக பாருங்க நம்ம ஊர் விசேஷம்லாம் அம்புட்டு சூப்பரா இருக்கும்.
ஆமா சம்மந்தி, முதல்ல எல்லாம் திருவிழா நேரத்துல எல்லாரும் செங்கக்கல்லா வந்துட்டு எடுத்துட்டு வந்து கொட்டி கோலப்பொடிக்கு வந்துட்டு இந்த காவி பொடி எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை சலிச்சு எடுத்து பொடி கோலப்பொடி போடுவோம். அப்புறம் மருதாணி, திருவிழானாலே போதும் மருதாணி அரைச்சி எல்லார் கையிலையும் வச்சுக்கிட்டு ராத்திரி முழுக்க காப்பி வச்சு குடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கும்.
அச்சோ அழாதடி, ஏன்டி இப்படி அழுவுற? அழாதடா.
என்ன சின்ன பொண்ணு இப்படி அழுகுறான்? பால் எது கொடுத்து பாரு.
எல்லாமே கொடுத்து பார்த்துட்டேங்க, அழகையே நிறுத்த மாட்டேங்கிறான்.
சமந்தி பையன் அலற மாதிரி இல்ல.
ஆமா சம்மந்தி, பேர அழுகுற சத்தம் தான் கேக்குது, வாங்க போய் பாப்போம்.
அழாதடா, அழாத.
என்ன சின்ன பொண்ணு என்ன ஆச்சு, ஏன் பேர அழுகுறான்?
அத்தை என்னன்னே தெரியல அத்தை, அழுதுட்டே இருக்கான் அத்தை.
தோர நவரு, என்னடா பட்டு என்ன ஆச்சு? உங்க பையனை கூட பையனை கூட. ஜோ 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 ஜோ, அழக்கூடாது அழக்கூடாதுடி.
சம்மந்தி வெளியே எதுவும் கூட்டிட்டு போமா, வீட்டுக்குள்ள அடசலா இருக்குன்றனால இது அழுகுறானோ?
இல்ல சம்மந்தி, இந்த நேரத்துல வெளியே கூட்டிட்டு போக முடியாதுல்ல. காலையில போயிட்டு வந்ததுல இருந்தே பையன் முகமே ஒரு மாதிரியா தான் இருந்தான். இப்ப வேற அழுதுகிட்டே இருக்கானே, உடம்பு கிடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியல.
சின்ன பொண்ணு பால் எதுவும் குடுத்தியாமா?
குடிக்க மாட்டேங்கிறாமா, என்னன்னே தெரியல, அழுதுட்டே இருக்கான்.
எம்மாடி அழாத, நீ அழுது என்ன ஆக போகுது? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன சம்மந்தி காலையில வெயில தூக்கிட்டு போயிட்டு வந்தது எதுவும் சேரலையா, இல்ல உரம் எதுவும் விழுந்துருச்சா, புனி தாக்கிருச்சான்னு தெரியலையே.
என்னன்னு தெரியல சம்மந்தி, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போவாங்களா?
ஆமா, ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போயிடலாம், என்ன ஏதுன்னு வேற தெரியல.
சூட எதுவும் சுத்தி வச்சியாமா?
எல்லாமே பண்ணிட்டேன் அத்தை, அழகே நிறுத்த மாட்டேங்கிறான்.
வயிறு வலியாகி இருக்க போதுமா, வயிற்றுக்கு என்ன வச்சு அந்த வாமிட்ராம என்னமோ ஒன்று கொடுப்பீங்களே, அதை எதுவும் கொடுத்துருக்கலாம்ல.
அத்தை எல்லாமே பண்ணியாச்சு, ஏன் அலறானே தெரியல. ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போயிட்டு வந்துருவோம்.
சரி சரி, இப்படியே அளவும் விட்டுக்கிட்டு இருக்க கூடாது, பிள்ளைக்கு நல்லது இல்லை. வாங்க டக்குன்னு போவோம். எப்பா தோற போய் கார் எடுத்துட்டு வா, டக்குன்னு போ.
அழாத சின்ன பொண்ணு, நீ அழுது என்ன ஆக போகுது? ஆஸ்பத்திரிக்கு போறோம்ல, ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம் விடு.
அவனுக்கு ஒண்ணுன்னு என்னால தாங்க முடியாதுமா.
விடு, நாங்களும் இப்படித்தானே உங்களை வளர்த்திருப்போம். இரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாத்துக்க.
ஐயோ, எங்கேயும் பயந்துட்டானா என்னன்னு தெரியலையே, இப்படி அழமாட்டானே வீச்சு வீச்சுன்னு.
மா கார் வந்துருச்சு, வாங்கம்மா.
சின்ன பொண்ணு, ஷாலை தூக்கி மேல போட்டுட்டு வா.
கடவுளே, என் பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாது சாமி.
சரிம்மா, எவ்வளவு நேரம் நீங்க நின்னு பாத்துக்கிட்டு இருப்பீங்க? நானும் அத்தாச்சியும் பாத்துக்கிறோம், நீங்களாம் வீட்டுக்கு கிளம்புங்க. அன்பு குட்டியும் தூங்கிருச்சு.
ஏமா அப்படின்னா நான் இருக்கேன், இவங்கெல்லாம் வீட்டுக்கு போகட்டும், மகாவை கூட்டிக்கிட்டு.
மருமவளே, மகாவை தனியா அனுப்ப முடியாதுமா. ஒத்தாசைக்கு நம்மள பொம்பளை ஆளுங்க இருந்தா பரவாயில்ல, அதுக்கு தான் சொல்றது. நீ போ. எம்மாடி, நீங்க அங்க போய் சமைச்சிட்டுலாம் இருக்க வேணாம், எல்லாம் நானும் அத்தாச்சியும் பண்ணிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு போய் படுங்க போதும். ம் சரிங்க அத்தை.
மகா அன்பு குடு, நான் வச்சிருக்கேன்.
இல்ல நீ, நான் வச்சிருக்கேன், வாங்க. பாத்து போங்கம்மா எல்லாரும். எம்மாடி, எலுமிச்சம்பழம் இருக்குதானே கையில? ஆ, அண்ணி முதல்ல எலுமிச்சம்பழம் ஆணி எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் வச்சிருக்கேன் அத்தை. பத்திரமா போங்கம்மா, சரியா? போயிட்டு வீட்டுக்கு போயிட்டுன்னு போன பண்ணுங்க. ஆ சரிங்கம்மா. தூங்கும்போது வாசப்படியில ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சுட்டு போய் படுத்துக்கோங்க.
சரிம்மா பாத்துருங்க, ஏதாவது ஒண்ணுனா ஃபோன் பண்ணுங்க, நானும் அவரும் வந்துடுறோம். சரியா? பாத்து.
அத்தை எதுனாலும் கூப்பிடுங்க அத்தை, நாங்க வந்துடுறோம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள. அத்தாச்சி நீங்க உட்காருங்க அத்தாச்சி, வரவங்களுக்கு எடுத்து மட்டும் கொடுங்க. ஆ நான் அதெல்லாம் சுட்டு எடுத்துறேன். ம் சரி அத்தாச்சி, ஆள் இனிமே தான் ஒவ்வொருத்தரா வருவாங்க, டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கிறேன், நீங்க போங்க.
ஓம் சக்தி. ஐயோ சீதாவுக்கு சாமி வந்துருச்சு. அம்மா தாயே, இம்புட்டு நேரம் ஏமா இந்த மக்களை காக்க வச்சுட்ட? அம்மா ஈஸ்வரி, ஏதாவது நாங்க குறை வச்சுட்டோமாமா?
இல்லையா, மனசு குளிர்ந்து போய் தான் வந்திருக்கேன்.
அம்மா தாயே, கரகத்துக்கு நீதாமா உயிர் கொடுக்கணும். சொல்லுமா, என்னத்த நாங்க மறைச்சு வச்சிருக்கோம் சொல்லு.
என்னன்னா மஞ்சக்கிழங்க மூணாவது கூடத்துல வச்சிருக்கையா?
ஆமா தாயி, ஆமா தாயி, அததான் தாயி வச்சிருக்கோம். அம்மாவுக்கு மலையேறதுக்கு திருநீர் எடுத்து வச்சுங்க ஐயரே.
ஓஹோ, ஆ சீதாவுக்கு சாமி வந்து அவளை பிடிக்க முடியாதுன்னோனையும் பாரு, கதிரனை ஓடி வந்துட்டாரு. போதாத குறைக்கு அவளுக்காக அழ வேற செய்யறாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சரவணன் ஜெய் பிரகாஷ். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.